சிம்பிளான ஒரு கிரேவி பார்க்கலாம். ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு 10-15 முந்திரி, ஜீரகம் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, கசகசா, மிளகு எல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அது கூட ஒரு 5-6 வெங்காயத்தை சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய், மிக்சியில் அரைச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா கலந்துக்கோங்க. கைவிடாமல் கலந்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கிண்ணத்தில் தயிர் ஒரு 3 ஸ்பூனு, தனி மிளகாத்தூள், வர மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு அரை ஸ்பூனு, காரத்துக்கேற்ப ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. தயிர் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்துடும். ஒரு 2 செகண்டுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அந்த கிரேவி இருக்குது இல்லைங்களா, வெங்காயம் போட்டு வதக்கியிருக்கோம் இல்லையா, சிம்மில் வச்சு செய்யுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும் டக்குன்னு. இந்த கிரேவி தயிரில் போட்டு கலந்த இதை பேஸ்ட் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா கலந்துக்கோங்க. சிம்லேயே செய்யுங்க, அடி பிடிச்சிக்கும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. திரும்ப கொஞ்சம் கிரேவினா கொஞ்சம் எண்ணெயாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் விட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கிட்டிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆன பிறகு பட்டாணி, கொண்டக்கடலை, 2 கொண்டக்கடலை சேர்த்திருக்கேன் நான். மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கோங்க. தேவையான உங்களுக்கு கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நல்லா கொதித்த பிறகு வேக வச்ச சுண்டல் எடுத்து கலந்துக்கோங்க. சுண்டல் தான் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. உருளைக்கிழங்கு இருந்தாலும் உருளைக்கிழங்கு வேக வச்சு சேர்த்திக்கலாம். அதே போல் பன்னீரும் சேர்த்திக்கலாம். நான் கொண்டக்கடலை சேர்த்திருக்கேன். வீட்டில் சிம்பிளாக இருக்கிறது வச்சு செய்கிறதுக்கு. எல்லார் வீட்லேயும் பன்னீர் இருக்காது இல்லையா, அதனால் நல்லா கொதித்த பிறகு கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா கொத்தமல்லி இலை தூவிக்கிக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுட்டு கலந்து எடுத்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெய் விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதித்த பிறகு மறுபடியும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து இறக்குனிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இது இட்லி தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ் மில்க், ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா போட்டுக்கலாம். எல்லா வீட்லேயும் இருக்காது. என்கிட்ட இல்லாதனால நான் தயிர் 2 ஸ்பூன் சேர்த்திட்டு சப்பாத்திக்கு வச்சுருக்கேன். நீங்கள் தோசைக்கு நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் இந்த வெயிலுக்கு கம்மியாக சேர்த்திக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.